நண்பர்களே வணக்கம். இந்த வீடியோ பதிவில் தரமான ஒரு H F கிடாரியோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். சினை ஊசி போடக்கூடிய பருவத்தில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடியோ முழுமையாக பாருங்க, அப்போ தான் இந்த கன்றோட விலை என்ன, அட்ரஸ் எங்கிருன்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த கிடாரி வந்து பார்த்தீங்கன்னா H F கிடாரிங்க. நல்ல சைஸ் இருக்குது, நல்ல முகலட்சணமான மாடுங்க, நல்ல கலர் பேட்சுங்க, காரி சட்டையில் நல்ல லட்சணத்தில் இருக்குதுங்க. பல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல்லு போட கிடையாது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வயது வந்து பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு ஒன்றரை வருடம் ஆகுது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல ஒரு பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. தலையீத்திலே வந்து இப்போ நல்ல ஒரு ஆவரேஜான கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய கிடாரி. அதே மாதிரி இப்போ வாங்கிட்டு போனாலும் வந்து பார்த்தீங்கன்னா பருவத்தில் சினை ஊசியும் போடலாம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நல்ல தரத்தில் இருக்குதுங்க, சுழி சுத்தமாக இருக்குது, எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்ல ஒரு தெளிவான கிடாரிங்க. குணம் ரொம்ப சாதுவான குணங்க, யாரெல்லாம் பிடிச்சிக்கலாங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. இந்த கிடாரி கன்றோட விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா ரூபாய் இருபத்தி ஓராயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரில் வரவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக நீங்களும் மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணியே வாங்கிட்டு வாங்க. இந்த கிடாரி விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டம் அம்மாப்பேட் என்ற கிராமத்தில் இந்த H F கிடாரி விற்பனைக்கு இருக்குதுங்க. தேவைன்ற காணப்படுங்க, விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இதே மாதிரி உங்களோட கால்நடைகளையும் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து விற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாட்டோட உரிமையாளர் தாங்க நான் வீடியோவில் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. எந்த ஒரு லாபமோ நஷ்டமோ கண்டிப்பாக King Farms YouTube channel பொறுப்பே இருக்காதுங்க. King Farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம்.